அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து ஸ்டெப்பு பிரமிடுகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். பிரமிடுகள் நிறைய வகையில் இருக்குது. பிரமிடுகள் வந்து காப்பரில் செய்யும்போது தான் பிரமிடுகள் வேலை செய்யும். காப்பர் பிரமிடுகள் மட்டும்தான் வந்து வேலை செய்யும். இது என்ன செய்யும்னு சொன்னால், பஞ்சபூதத்தில் இருக்கக்கூடிய நெருப்பு சக்தியை தனியாக பிரித்து இந்த இடம் எந்த இடத்துல வைக்கிறோமோ அந்த இடத்த வந்து வளமையாக்கக்கூடிய தன்மை இந்த பிரமிடுகளுக்கு இருக்குது. பைராமிட் அப்படின்னு இதுக்கு பேர். பைரா அப்படின்னு சொன்னால் நெருப்பு அப்படின்னு அர்த்தம். மிட் அப்படின்னு சொன்னால் centre centre place centre place அப்படின்னு அர்த்தம். அதாவது இந்த இடங்களில் வந்து நெருப்பு சக்தியை பஞ்சபூதத்திலிருந்து நெருப்பு சக்தியை தனியாக பிரித்து எடுக்கக்கூடிய சக்தி இந்த பிரமிடுக்கு இருக்குது. இது வந்து காப்பரில் செய்யும் பொழுது மட்டும்தான் வந்து இது நல்லா வேலை செய்யும். இந்த பிரமிடை பொறுத்த வரைக்கும் இது பெயிண்ட் அடிச்சிருக்குது. இதுவும் காப்பர் பிரமிடு தான். இது உள்ளே பார்த்தா தெரியும். இது இந்த பிரமிடுகள் வந்து அபரீதமான சக்திகள் கொண்டது. ஒரு மனிதனுடைய கற்பனைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை பிரமிடுகள் செய்யும் அப்படின்னு நம்ம நிறைய வந்து நீங்களே வந்து கூகுளில் போய் பிரமிடுகள் என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். அபரீதமான சக்தி பிரமிடுகளுக்கு இருக்குது. கோயில் தத்துவம் பிரமிடினுடைய அடிப்படையில் இருக்குது. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் பிரமிடுகளிலிருந்து கொண்டு வர முடியும். நமக்கு வந்து கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், எல்லா விஷயங்களும் நடக்கிறதுக்கு இந்த பிரமிடுகள் உதவி செய்யும். இது இன்னும் இன்னும் ஒரு ஸ்டெப்பு மேலே போய் நம்ம பெட்டில் வந்து பெட்டுக்கு அடியிலேயோ கட்டிலுக்கு கீழேயோ அல்லது தலகாணிக்கு பக்கத்தில் வச்சுக்கிட்டாலோ நம்முடைய ரைட் பிரெயின் ஆக்டிவேஷன் மிக சிறப்பாக இருக்கும். உடலானது உடலில் இருக்கக்கூடிய மெட்டபாலிசம் அப்படின்னு பேர். நம்ம உடலில் வந்து ஒரு வளர்சிதை மாற்றங்கள் அப்படின்னு நடந்துக்கிட்டு இருக்கும். எப்பயுமே இருபத்தி நாலு மணி நேரமும் நடக்கும். இரவு நேரத்தில் அதிகமாக நடக்கும். அந்த நேரங்களில் நான் வந்து இதை வைக்கும் நம்ம தலகணிக்கு பக்கத்தில் வைக்கும் பொழுது இதோ அப்புறம் எலுமிச்சம்பழங்கள் இவையெல்லாம் வந்து இது கூட இது கூட வச்சு உள்ள எலுமிச்சம்பழம் வச்சு இதை வச்சுக்கும்போது நூறு சதவீதம் நம்முடைய பிரெயினை வந்து நியூட்ரல் பண்ணி கொடுக்கும். நியூட்ரலைஸ் பண்ணும். அதாவது சம சரிவிகிதத்தில் வச்சுருக்கும். அதாவது அமைதியான நிலை இருக்கும். அது இன்னும் சொல்லப்போனால் பாசிட்டிவான திங்கிங்கில் ஏற்படுத்தும். அப்புறம் வந்து நம்மளுடைய சிந்தனைகள் எல்லாம் வந்து ஒரு அற்புதமான ஒரு வைப்ரேஷனில் இருக்கும். அது உடலும் உடல் மனம் ரெண்டுத்தையும் வந்து இந்த பிரமிடுகள் செஞ்சு கொடுக்கறதுக்கு மிக அற்புதமான வேலையை செய்யக்கூடிய செய்கிறது தான் இந்த பிரமிடுகள். பிரமிடுகளை பொறுத்த வரைக்கும் காப்பரில் மட்டும்தான் வேலை செய்யும். தங்கம், வெள்ளி, காப்பரு, பித்தளை இதில் அதிகமாக வேலை செய்யும். குறிப்பாக இந்த செம்பில் தான் அதிகமாக வேலை செய்யும். செம்பு வந்து கடத்திலேயே மின் மின்சாரம் கடத்துவதில், அதாவது ஒரு ஊடக ஊடகமாக இருக்கிறதுல மிக வேகமான கடத்தக்கூடிய ஊடகம் செம்பு தான். அது எல்லாத்துக்கும் தெரியும். அதனால தான் காயில் ஒயர் உலகத்தில் எந்த இடத்துல நீங்கள் வந்து இப்போ ஏசியாக இருந்தாலும் சரி, நம்ம ஒயரிங்காக இருந்தாலும் சரி, எந்த இடத்துலையுமே காப்பர் ஒயர் தான் பயன்படுத்துவாங்க. என்ன காரணம்? காப்பர் பைப்பு, காப்பர் ஒயர் தான் பயன்படுத்துவாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், மிக வேகமாக கடத்தக்கூடிய சக்திகளை கடத்தக்கூடிய சக்தி இந்த காப்பருக்கு தான் இருக்குது. சரி, அப்படி என்ன இந்த காப்பரில் இருக்குது அப்படின்னு சொன்னால், இதனுடைய மாலிகூல் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலக்கூறு, இதனுடைய ஒரு புள்ளி, இந்த மாலிகூல் அப்படின்றது ஒரு மூலக்கூறு, ஒரு சின்ன துகள், மைக்ரோ அப்படி மைக்ரோ மேக்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு துகளை எடுத்து நான் மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தாலும் இந்த பிரமிடு ஷேப்லேயே இருக்கும் அந்த துகளும் காட்டுறது அதனுடைய அமைப்பு. எப்படி உப்பு வந்து கடல் உப்பை வந்து கல் உப்பை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சதுரமாக தான் இருக்கும். எப்படி உடைச்சாலுமே சதுரமாக இருக்கும். ரொம்ப சின்ன துகளை உடைச்சி மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தாலும் சதுரமாக தான் தெரியும். அதனுடைய கேரக்டர் அது, அதனுடைய அணு எண் அணு எடையினுடைய அமைப்பை பொறுத்து அது வந்து அது தன்னுடைய உருவத்தை வச்சிருக்கும். உப்பை வந்து என்ன எப்படி உடைச்சாலுமே சதுரமாக தான் உடையும். நீங்கள் வந்து தெரியாதவங்க இப்போ போய் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த இடத்துல பார்த்தாலும் சதுரமாக வரும். உப்பு வந்து எந்த இடத்துல பெரிய கட்டியாக இருந்தாலும் ஒரு சதுர கட்டியாக இருக்கும், உடைச்சாலும் சின்ன சதுர கட்டியாக தான் வரும். அந்த மாதிரி இந்த மாதிரி இந்த பிரமிடுகளை பற்றி நிறைய விஷயங்கள், எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. இந்த பிரமிடுகள் பக்கத்தில் வச்சுக்கிறதுனால நம்முடைய தொழில் செய்யக்கூடிய இடங்கள், தியானம் செய்யக்கூடிய இடத்துல நான் நிறைய வைப்ரேஷன், நம்ம நிறைய அற்புதமான ஒரு ஆல்ஃபா, அதாவது நம்ம வந்து ஆல்ஃபா, பீட்டா, காமா, தீட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரெயினில் வந்து நிறைய அலைவரிசைகள் வந்து ஓடிட்டுருக்கும். அதில் ஆல்ஃபா தான் அமைதியான அலைவரிசை, தியானத்துக்குரிய அலைவரிசை. அந்த ஆல்ஃபா நிலையை இந்த நிச்சயமாக இந்த பிரமிடுகள் கொண்டு வரும். நிறைய ஆராய்ச்சிகள் செஞ்சு நிறைய அறிவியல் பூர்வமாக அறிவியல் பூர்வமாகவும் ஆன்மீகபூர்வமாகவும் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்ச இந்த உண்மைகள் என்ன அப்படின்னு சொன்னால், பிரமிடுகள் வேலை செய்கிறது. அதனால் வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் வந்து காரில் வைக்கலாம், அல்லது பெட்ரூமில் வைக்கலாம், தொழில் செய்யக்கூடிய இடங்களில் வைக்கலாம், அல்லது பேக்கெட்டில் கூட ஒரு சின்ன பிரமிடுகள் வச்சுக்கிட்டு இருந்தால் கூட அது வந்து அதனுடைய வேலையை செய்யும், அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. எனவே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பிரமிடுகளை பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.